வாவ், செம்ம வாட்டர் ஃபால்ஸ். அப்படியே ஆனால் தண்ணி லைட்டாக நல்லா பயமே இல்லாத மாதிரி வருதுல்ல. போகலாமா நம்ம? வாழச்சு போகலாம். ஓடுகிற தண்ணியில உரசி விட்ட சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் நெத்தியில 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 நெத்தியில. இவன் வேற மேல மேல தண்ணி அடிச்சு. ஹாய், ரொம்ப நேரம் கழிச்சு தூங்கி எழுந்து பாருங்க. காலைல போட்ட மேக்கப்லாம் கலைஞ்சு ஒரு மாதிரி கொடுமையாக வந்து நிற்கிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்குதா? ஃபுல்லாக இங்கே சுற்றி வீடெல்லாம் கிடையாது, வெறும் நேச்சுரலான எல்லாமே. அந்த பறவைங்க சவுண்டு, பூச்சி சவுண்டு. இது என்ன சவுண்டு ஓவராகுது, பயமாக இருக்குது. இங்கே வந்து எல்லாமே இருக்கான். நம்ம அப்படியே வந்து எங்கே போக போகிறோம்னா வாட்டர் ஃபால்ஸ்க்கு தான் போக போகிறோம். அந்த மாதிரி இருக்குது. ஓகேவா, போகலாமா? எதுக்கும் எல்லாரும் முன்னாடி போங்களேன், என்னையே முன்னாடி அனுப்புறீங்க, பயமாக இருக்குது. இந்த ஊரில் அதிகபட்சமாக நாங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து இந்த ஏலக்காய் செடி தான். ஃபஸ்ட்டு நாங்கள் ஏதோ மஞ்சள் கிழங்கு அது இதுன்னு என்னவோ நாங்களாம் பேர் சொல்லிக்கிட்டோம். ஆனால் அதுக்கப்புறமா தான் சொன்னாங்க இது ஏலக்கான்னு. ம் டீ கொஞ்சம் கிளீன் போயிடலாமா? வீட்டில் டீ போடும்போது நசுக்கி நசுக்கி போட்டு போட்டு டீ போட்டுக்கலாம். ஏலக்காய், நேச்சுரல் ஏலக்காய். இதை வந்து வெயிலில் காய வச்சு அப்படியே நம்ம டீ ஏலக்காவாக நம்மளுக்கு வருது. போகும்போது கொஞ்சம் உருவின்னு போகலாண்ணா, இங்கே யாருமே இல்லை. இப்போ ஏன் பப்பாளி நின்றுனே கட் பண்ணி பழக்கல, காயாக இருக்குது. இது என்னது, கத்திரிக்காவா? சும்மா கட் பண்ணி பார்க்கலாமா? ஏம்மா வேறு ஏதாவது வேறு ஏதாவது வந்துட போகுது. என்ன இது, குட்டி குட்டி வாட்டர் மெலன் மாதிரி இருக்குது. தெரியாதனமாக எதையாவது எடுத்து சாப்பிட்டு ஊருக்கு போகிறதுக்குள்ள பைத்தியத்தை பிடிச்சிட போகுது. வேணாடா சாமி, பார்க்குறதோட சரி, அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். சரி அப்படியே குளிக்க போயிடலாம். ஐயோ, இந்த மாதிரிலாம் பலாப்பழம் மரம் நம்ம ஊரில் இல்லை. இங்கே மட்டும் அப்படியே மனவரியாக இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாரு. ஜெகன், என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னை ஏற்றி விட்டுறியா? அந்த ஒரே காய் மட்டும் போய் அத்துன்னு வந்துடுறேன். ஆ ஆமாம், எவ்வளோ பெருசாக இருக்கு பாரு. ஆ ஆ செம்ம பெருசு ஜெகன். ம் ஆ போய் எடுக்கலாம். இருபது ரூபாவா டிக்கெட்டு? பரவாயில்ல, தாராளமாக தரலாம். என்ன ஃபால்ஸுக்கு டிக்கெட் வாங்குற இடத்துல நெல்லிக்காவை பார்த்தோம். கொஞ்சம் கடனாக கேட்டோம். பரவாயில்ல, நல்ல மனசு அவருக்கு, நிறைய கொடுத்துட்டாரு. இதுவே பாதி தான். மீதி எங்கள் கூட வந்தவங்களாம் எங்ககிட்ட பறிச்சுக்கிட்டாங்க. ஐயோ, பலாப்பழம் மரத்தை பார்க்கும்போது மனசு பதைக்குது, இவ்வளோ கிட்ட கிட்டேயே இருக்குதுன்ட்டு. ஏன் நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒன்று கூட முளைக்க மாட்டேங்குது. ஆனால் எங்கள் ஆஃபீஸ் ஆண்ட ஒரு பலாப்பழம் செடி வருது, அது எப்படி இருக்குன்னு தெரியல, அதை நான் பார்ப்பேன் கண்டிப்பாக. ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஃபால்ஸ்க்கு போயிட்டுருக்கோம். அதுவும் இந்த நெல்லிக்காய் சரியான டேஸ்ட், அதே புளிப்பு எச்ச ஊறுது வாயில. ம் யம்மி. அப்படியே சாப்பிட்டுட்டு ஃபால்ஸுக்கு போகிறோம். எங்கே போகிறதா இருந்தாலும் நடக்கிறதாவே இருக்கு. எதுவுமே கிட்ட வச்சிருக்க மாட்டாங்க போல. தூர தூரமாக தூக்கிட்டு போய் கட்டி வச்சுக்கிறாங்க. காலு கையெல்லாம் வலிக்குது நடக்கிறது. ஆமாம், நம்ம ஊரில் சேர்ந்த பிறகு ஒரு நாலு மரம் இருந்தாலே அதை வெட்டிடுறாங்க. ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ மரம், எவ்வளோ அழகாக. ஆக்சுவலாக இது வந்து நம்ம தான் காடுன்னு சொல்லுவோம். ஆனால் இது ஒரு தோட்டமாக அவங்க வச்சு யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க எல்லாத்தையுமே. அச்சும் ஒரு ஹெல்ப் பண்ண, இந்த நெல்லிக்காயெல்லாம் பாக்கெட்டில் போட்டு போய் யாராவது வாங்கிப்பாங்க. வாவ், செம்மையான வாட்டர் ஃபால்ஸ். அதுவும் நேச்சுரலாக இருக்கு. அதுவும் தெரிகிறது. நாங்கள் அங்கே நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். வழிகள் தான் கொஞ்சம் கடுமுடாக இருக்கிறது, இருந்தாலும் வாவ், செம்ம வாட்டர் ஃபால்ஸ். அப்படியே ஆனால் தண்ணி லைட்டாக நல்லா பயமே இல்லாத மாதிரி வருதுல்ல. போலாமா நம்ம? வாழச்சு போகலாம். நாங்கள் வந்து குளிக்கலான்னு ரொம்ப ஆசை ஆசையாக வந்தோமா. ஆனால் நாங்கள் ஆல்ரெடி குளிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்ததுக்கு அப்புறமா நம்ம போய் குளிக்கலான்னு வெயிட் பண்ணுறோம். குளிச்சாதான் குளிப்போம், சும்மா அப்படி தண்ணியை பார்த்துட்டு போயிடுவோம். குழந்தை குளிச்சா ஓகே நம்மளுக்கு. வாமா அம்மா அம்மா அம்மா, நாலே நாலு எலும்பை வச்சுட்டு இவ்வளோ அனுப்புறது கூட பயமா இருக்குது. நெல்லிக்காவை கொடு ஒன்று ஒன்றா. ஆனால் ஒன்று இருபது ரூபாய்க்கு சம ஒருத்து குளிக்கலாம் தாராளமாக. ஆனால் அது பாட்டு ஏதோ ஒரு பாறையிலேருந்து தண்ணி ஊற்றுது, அதுக்கு போய் ஒரு இருபது ரூபாய் வாங்கினாரு தெரியுமா? அவங்க தோட்டத்து வழியாக வர்றதுனால இருபது ரூபாய். நெல்லிக்காய் இன்னும் எங்கள் வீட்டு ஜனம் பாதி வரல. அவங்க வரந்தாதான் நம்ம போய் குளிக்கணும்.
காலை வச்சு நினைக்கிறேன்.
ஓ, சிங்கம் களை இறங்கிடுச்சு, போய் குளிக்க போகிறோம். ஓகே, ஷர்ட் மாத்திரை ஒரு சேஃப்டி தானே, ஷர்ட் போட்டுன்னு போய் குளிக்கிறது. ஓடுகிற தண்ணியில உரசி விட்ட சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் நெத்தியில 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 நெத்தியில. இவன் வேற மேல மேல தண்ணி அடிச்சு போதும்டா.
இங்க பாரு, இங்க பாரு, நம்ம மேல தெளிக்குது.
ஏய் போதும் போதும், மேல தண்ணி படுது. பாட்டும் பாடியாச்சு, காலையும் நினைச்சாச்சு, அப்புறம் என்ன போக வேண்டியது தானே.
போக வேண்டியதான், குளிக்க முடியாத.
அதான் ஒரு வருத்தமா இருக்கு.
இவ்வளவு தூரம் வந்துட்டு
வாட்டர் ஃபால்ஸ் போகணும், வாட்டர் ஃபால்ஸ் போகணும்னு வந்து வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு, ஆனால் எங்களால் ஒரு சோகமான விஷயம் என்னன்னா குளிக்க முடியாமல் போயிடுச்சுன்றது தான் எங்களுக்கு ஒரே வருத்தமாக இருக்குது. நம்மளும் அந்த மாதிரி தண்ணி மேலே ஏறி நின்று அங்கேருந்து வழுக்கணும் வந்தால் நல்லா இருக்கும்ல, என்ன செத்து செத்து விளையாடலாமான்ற மாதிரி இருக்கும். அதனால அந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் நம்ம எப்பவுமே எடுக்கக்கூடாது. வாட்டர் ஃபால்ஸ் போகணுமா, கீழே உட்காந்து குளிச்சோமா வந்தோமான்னு இருக்கணும். சேஃப்டியாக நிறைய பேர் கூட தாங்க போகணும். இது வந்து மோட்டிவேஷன்லாம் இல்லை, ஒரு எச்சரிக்கை தான் அதெல்லாம். நம்ம முன்ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து குடும்பத்தோடு எல்லாரும் வந்தோம். நாங்கள் வர நேரம் இப்போதைக்கு இங்கே யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருக்கோம்.
மூணாவது நீங்களும் வந்தீங்கன்னா இந்த பார்க்க சொல்லு, நல்லா இருக்கு.
ஆமாம், மூணார் வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் பாருங்கள். வெறும் இருபது ரூபாய் டிக்கெட் தான். தாராளமாக எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம குளிக்கலாம். அதுவும் மதியான டைமில் வந்தால் சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து ஈவினிங் வந்ததுனால எங்களுக்கு குளிருது கொஞ்சம், அதனால தான் நாங்கள் அங்கே போகல. அதே நேரத்தில் நாங்கள் மாற்றிக்க எந்த ட்ரெஸ்ஸுமே எடுத்துகிட்டு வரல, அதுவும் ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு. நாங்கள் கண்டிப்பாக இன்னொரு நாள் இங்கே வருவோம், வந்து குளிச்சுட்டு போவோம். ஓகே, குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இங்கேயே சமைச்செல்லாம் சாப்பிட்டு போயிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஓகே, இப்போ வந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நம்ம குழந்தைங்க வந்து அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, நிறைய வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் ஓட்டிக்கிட்டு போகணும். இன்னும் நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கணும். அவங்களாம் எடுத்து முடிச்சுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். போகலாமா? சரி, போகிற வழியில் மறுபடியும் அந்த ஏலக்காய் உருவின்னு போயிடலாம். வாங்க போகலாம். ஐயோ, வீட்டுக்கு பார்க்க போகலான்னு பார்க்கும்போது இப்படிலாம் ஏலக்காய் இருக்கே. அம்மாடியோ, நடக்கவே முடியல. ஏலக்காய் பறிக்க மட்டும் உனக்கு தெம்பு இருக்குதான்னு கேட்குறாங்க. இதோ கொஞ்சோண்டு தான் பார்த்துருக்கேன். இதை வீட்டுக்கு எத்தனை போயிட்டு டீ போடும்போது நசுக்கி போட்டு பார்க்கணும், டீ நல்லா இருக்குதான்ட்டு. ஆனால் டீ மட்டும் நல்லா இல்லை, நம்மளும் நசுக்கிடுவாங்க. ஆறு லிட்டர் பாலை வேஸ்ட் பண்ணிட்டேன்னு. வேற எங்கேயாவது ஏலக்காய் பெருசு பெருசாக இருக்கான்னு பார்க்குறேன். அச்சுக்கூ, இப்போ இந்த ஏலக்காவை நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். இது வந்து காய வச்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க, நம்ம வந்து பச்சையாக எடுத்துகிட்டு போக போகிறோம். இவங்க கிள்றது கூட பெருசு இல்லை, கிள்ளாத வீடு தேடுதுன்னு சத்தம். இது எப்படி தெரியுமா இருக்கு? தம்பி, ஏன் நாய் கத்துது? பிஸ்கெட் தீர்ந்து போச்சுனே, ஏன் ஏன் கத்துற? நாய் கத்துறது நீ கத்துறது பெருசா இருக்குன்ற மாதிரி இருக்கு. சரி, ஓகே, நம்ம வந்து ஏலக்காய் கிள்ளியாச்சு, ஃபால்ஸ்லையும் பார்த்துட்டோம். நமக்கு வந்து இந்த நாள் வந்து ஓரளவுக்கு நல்லா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நைட்டு போய் ரூமுக்கு போக போகிறோம். இது வந்து அந்த ரூம் கிடையாது, புது ரூம். அங்கேயும் போய் நம்ம என்னென்ன பண்ண போகிறோன்றதை அங்கே போய் பார்த்துக்கலாம். பாய்.